சில நொடிகள் ஒரு சின்ன வீடியோ பார்த்துருப்பீங்க இப்போ முயற்சி பண்ண இதுக்கு இதுக்கு முன்ன நைன்டீன் எயிட்டின் படத்துல டைட்டில் அழுமையா போடுறாங்க பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள் விஷயத்த சொல்லிடுறேன் பார்த்த உடனே புரிஞ்சிருப்பீங்க அதுதான் நம்ம சினிமா ரசிகர்கள் பவர் நாங்க நாங்கள் முக்காப்பிடம் தான் நாங்கள் சொல்லுவோம் அப்படிதான் நாங்கள் சொல்லி கிராமத்துல இதெல்லாம் என்ஜாய் பண்ணோம் எனக்கு வந்து நைன்டீன் எயிட்டிக்கு அப்புறம் கிராமத்துல திருவண்ணாமலை மாவட்டம் ஒரு பெரணமல்லூர் தா அப்படி ஒரு பரநம்புலூர் வந்தவாசி சேத்பட் இப்போ இப்போ ஃபேமஸ் அப்போ ரொம்ப கொஞ்சம் ஃபேமஸ் அதுக்குள்ள ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஊர் தான் அது கிராமம் அது கரெக்டா டைம் விரும்ப சொல்றேன் அது ஒரு விஷயம் இருக்கு அந்த கிராமத்துல தான் நான் வளர்ந்தேன் அப்பா இல்லாத காலத்துல சிங்கிள் பேர் அம்மா தான் என்ன வந்து வள அம்மா வீட்டுல அம்மா அப்பா தாத்தா வீட்டுல சைக்கிள் தான் ஃபேமஸ் எங்க தாத்தா ரிட்டையர் டீச்சர் சைக்கிள் ஃபேமஸ் எனக்கு அவளுக்கு சைக்கிள் பாக்க பார்க்க எனக்கு கொஞ்சம் ஆசையா இருக்கும் ஆனா கிட்ட போனா எங்க தாத்தா குரல் கொடுத்து திட்டுவாரு கிட்டப்போ அதை இந்த படம் பார்க்கும்போது உண்மையால எனக்கு வந்து எல்லாரும் சரி சொல்லுவாங்க சொல்கிறாங்க சொல்லியிருப்பாங்க இன்னும் சொல்லுவாங்க எனக்கு நான் அப்படி தான் நினச்சி பார்த்தேன் ஒரு ஆறு வருஷம் என் கதையை நினச்சி பார்த்தேன் அந்த விஷயத்துல அப்படிதான் என்னை வந்து எனக்கு படம் வந்து கமி கெமிஸ்ட்ரி ஒர்க் ஒன்று சொல்லுவாங்க இல்லையா அப்படிதான் தான் படத்துக்குள்ள நான் உட்காந்து என்ஜாய் பண்ணேன் எயிட்டி த்ரீக்கு அப்புறம் எயிட்டி ஒன்ல ஸ்டார்ட் ஆச்சு ரெண்டாவது மூணாவது நாளாக சொல்கிறேன் இல்லையா அப்படி ஆரம்பிக்கும் போது பசங்கலாம் சைக்கிள் ஓட்டி வரும்போது அதுவும் எங்க வீட்டுல கொஞ்சம் அப்போ வறுமை அதுக்கப்புறம் கொஞ்சம் செழுமை அப்புறம் வறுமை சைக்கிள் தான் சைக்கிள் தான் எங்களுக்கு ஃபிளைட் மாதிரி சைக்கிள் தள்ளி போதும் சைக்கிள் சொல்லுவாங்க சைக்கிள் போதும் தள்ளி காட்டுறானுவாங்களா அது மாதிரி அதுவே எங்களுக்கு ஹீரோ மாதிரி நான் ஹீரோ மாதிரி அப்படி ஆனா முடியாது என்னால சைக்கிள் என்ன விட உயரம் இப்ப என்னோட சைக்கிள் உயரம் கம்மி அப்போ இப்படிப்பட்ட அந்த சைக்கிளை நான் தள்ளிட்டு போகும்போது முட்டிக்கால் சொல்ல முட்டிக்கால் உடையது முட்டில விழுப்பு ஒரு வீர தழும்பு மாதிரி சைக்கிள் சொல்ற வீர தழும்பு கம்பேர் பண்ணல சின்ன சின்ன எல்லாம் பெரிய ரெக்கார்ட் ஆகி அதுக்கு சமர்த்திட்டு அது காயத்துக்கு மருந்து போறது ஒரு வேலையான்னு சொல்றது ஆனா உடல சைக்கிள் என்ன வந்து ஹீரோ அந்த ஹீரோ கிட்ட நான் போனேன்னு சொல்லிட்டு சைக்கிள் கற்றுக்க முயற்சி பண்ணி யாரும் சப்போர்ட் இல்லை உண்மையில படத்துல வர அந்த கதை தான் யாருமே கூட வரல நானே தான் விழுந்து எழுந்து கத்துக்கிட்டு அந்த சைக்கிள் அந்த மூவ்மெண்ட் பண்ண உடனே பெடல் எங்கிட்ட அடிமையான உடனே சந்தோஷம் பாருங்க அப்படி வானத்துல பறந்தேன் அவ்வளவு சந்தோஷப்பட்டேன் முக்கியமா முதல்ல சைக்கிளுக்கு விஷயம் தெரிஞ்சவங்க தான் அதுல ஏன்னா சைக்கிள் துடைக்கிறதும் ஒரு விஷயம் இருக்குது சைக்கிள் துடைக்க ஒரு துணியை நினைச்சி அதை கரெக்டாக இது பண்ணி வீல் கரெக்டாக ரிம் சுற்று சைன் சுத்துறது சைனில் துடைக்கிறது பெடலை சுற்றுறது பெடலில் எப்படி இப்படி ரோல் பண்ணிட்டு அதை உள்ள சின்ன சின்ன கேப்ல எல்லாம் அந்த துரு அழிக்கு பிடிச்சிக்கும் சைக்கிள் துடைக்கிறதே ஒரு கலை அது ஒரு பெரிய சந்தோஷம் அதில் நீங்கள் முதல்ல பாஸ் பண்ணி காட்டுங்கன்னு சொல்லுவோம் முதல்ல சைக்கிளை துடைக்க கத்துக்கூடாது அப்புறம் சைக்கிள் ஓட்ட கற்றுக்குன்னு சொல்லுவாங்க அப்படிலாம் வந்து தான் ஓரளவுக்கு சைக்கிள் கற்றுனப்போ பிறகு அப்புறம் எங்கள் அம்மாவை சைக்கிள் கேரியில உட்கார வச்சு அவங்க வேலைக்கு போகிற ஒரு அவங்களை அழிச்சின்னு போய் விட்டப்ப அப்படி காலரை தூக்கி விட்டுட்டு நான் சந்தோஷம் அடைஞ்சினேன் அதெல்லாம் வேற லெவல் இப்போ படத்துக்கு வருவோம் படத்துல மேட்டூர் தான் அற்புதமான ஒரு கிராமம் கத்தேரிங் கிராமம் மாதிரி கதையில வருது அற்புதமான லொக்கேஷன் அருமையாக பசுமையா இருக்கு அங்கே பசங்க ஸ்கூல் பசங்க லீவ் ஆரம்பிக்கும் மணி அடிக்கும் ஸ்கூல் ஸ்கூல் பில் அடிக்கும் அதாவது படம் ஸ்கூல் முடியும் படம் ஆரம்பிக்கும் நல்ல கண்டென்ட் லீவ் விடுவாங்க சற்று சட்டில் பசங்கலாம் இன்னைக்கு அடிச்சுப்பாங்க அதெல்லாம் மறக்க முடியாத நினைவுகள் அப்படி போனவுனே இந்த லீவுக்கு என்னடா பண்ண போற நம்ம ஏன்னா லீவ் கரெக்டா இந்த லீவ் டேஸ் பசங்கெல்லாம் அப்போ சைக்கிள் ஓட்டுறது ஒரு பெரிய விஷயமா எடுத்துட்டு ஊர் கூட போகாம அக்கா மாமா கூப்பிட்ட அது போகாம ஹீரோ நாயகன் சின்ன பையன் சூப்பரா நடிச்சிருக்க தம்பி வாழ்த்துக்கள் அவனுக்கு எல்லாருக்கும் இவன் சூப்பரா நடிச்சிருக்கான் அவன் தான் மெயின் அவன் வந்து முடிவு பண்ணி இந்த சைக்கிளுக்கும் அவனுக்கு என்ன கனெக்ஷனு அது எப்படி எல்லாம் சரி பண்றாங்க முக்கியமா அவங்க அப்பா கேரக்டருக்கு சைக்கிளுக்கு என்ன தொடர்பு அவர் பேர் நடராஜா சரிஷன் கிண்டல் பண்ற மாதிரி கரெக்டா டேரக்டர் கேஷ் பண்ணிருக்காரு நடராஜா சர்வீஸ் நிறைய பேர் வந்து நடராஜா சர்வீஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் ஒரு காலத்துல இப்போ படத்தில் ஒரு சீன் சினிமா போகும்போது அவங்க போடுற வேகம் ஏ பாட்டு போட்டோம் சீக்கிரமா படம் அடிச்சிருவோம்னு சொல்லும் போது எனக்கு என்ன என்னமான அந்த ஞாபகம் வந்தது ஏன் நான் இருந்த கிராமத்துல தேட்டரில் வந்து ஃபர்ஸ்ட் ஆரம்பம் விநாயகனை வினை தீர்ப்பு பண்ணி ஆரம்பிச்சு கடைசியா வந்து கடவுள் அமைத்து வைத்த மேடை சில நாட்கள் அப்புறம் வந்து பூ இந்த நிலத்தை முடிவு படத்துல நிலத்தை முடிவு படத்துல தூவி வசந்தங்கள் வாழ்வி அந்த பாட்டு பெரிய பாட்டு கொஞ்சம் பிரேக் ஆகி மறுபடியும் போடுவாங்க அந்த பாட்டு ஆச்சுன்னா கன்ஃபர்மா அடுத்த தான் அர்த்தம் அந்த பாட்டு கேட்டால் நாங்க பாட்டுக்கு ஓடி இருக்கோம் அது உண்மையில அந்த சீன் எனக்கு கனெக்ட் ஆச்சு அப்படி போவாங்க இப்ப நடுவில் முதல்ல சீன் வருவோம் இவன் அப்பாக்கு பயந்து பயந்து வளர பையன் அவர் பெரிய பொண்ணு சின்ன பையன் வந்து டிஃப்ரெண்ட் இருக்கும் இந்த பையன் செல்லமா இருக்கும்போது அவன் பண்ற விஷயங்கள் அவன் ஃப்ரெண்ட்ஸ் அமையும் முக்கியமாக பணக்கார வீட்டு பையன் பசங்களை எப்படிலாம் நடத்துவாங்க அப்படின்னு ஒரு பையன் அவங்களுடைய சேட்டையை பண்ணுவான் அந்த சேட்டைக்கு பயந்து அவங்ககிட்ட அடிமை கொஞ்சம் லைட்டா அடிமை மாறி மனசுக்குள்ள கொஞ்சம் சொல்றதெல்லாம் கேக்குற மாதிரி அந்த பசங்க படுற கஷ்டம் நம்ம இப்படி இருக்கும்போது ஒரு பையன் சைக்கிள் வாங்கிட்டான் அவன் எவ்வளவு கத்து காட்டுவான் கெத்துன்றது இப்போ வார்த்தை அப்ப வேற மாதிரி சீன் காட்டும் சொல்ற மாதிரி இன்னும் நிறைய வார்த்தைலாம் இருந்தது அது சொன்ன நீளமா போவோம் அப்படி பண்ணும்போது நமக்கு பார்க்கும்போது அதுவும் அந்த கலர் கரெக்டா பிடிச்சிக்காட்டு அந்த மாதிரி கலர் தான் போறோம் அதுக்கு ஒரு பையன் பண்ற விளையாட்டு அவன் சைக்கிள் கத்துக்கிறது சொல்லிட்டு இவங்களை வச்சு அவங்க கத்துக்கிறது அவங்க கிடைச்ச வேலை உனக்கு கக்க மாட்டான்னு சொல்றது அப்புறம் கதையில வந்து முக்கியமா சைக்கிள் ஷாப் ஓனர் நான் வளர்ந்த கிராமத்தை பண்ணிட்டேன் அங்க வந்து கா அண்ணாமலை சவுண்ட் சர்வீஸ் அவர் வந்து சவுண்ட் சர்ஸ் வச்சிருக்கிற சைக்கிள் ஷாப் இதுதான் அங்க ஃபேமஸ் இந்த நம்பர்ஸ் இந்த நம்பர் எடுத்தோமோ நானும் ஒரு மணி நேரம் உட்காந்து ஒரு சைக்கிள் எடுத்திருக்காங்க அதுவும் சின்ன சைக்கிள் உடஞ்ச சைக்கிள் பாதி சைக்கிள் தான் கிடைக்கும் அதாவது பாதி பாதி நல்லா இருக்க சைக்கிள் தான் எனக்கு கடைசியா கிடைக்கும் அதான் ஒரு மணி நேரத்துக்குள்ள திட்டுவாரு திட்டுவாரு சைக்கிள் அந்த திட்டுவாரு அது அந்த கரெக்டா சீன் ஒரு சங்கு சவுண்டிங் சவுண்ட் விடுற மாதிரி வரும் அதெல்லாம் சூப்பராக கரெக்ட் ஆச்சு அப்படிதான் இதெல்லாம் நினச்சி பார்த்துரு அத்தனை சினிமா கூட நம்ம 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 லைஃப்ல நினச்சி பாக்கிறது அப்பக்கா அண்ணாமலை சவுண்ட் சரி சைக்கிள் ஷாப் தானே இல்லையா அந்த மாதிரி படத்துல மில்ட்ரி சைக்கிள் ஷாப் மிலிட்ரினு ஒரு பேருக்கு ஒரு விஷயம் கோழிக்கு படத்துல வேற மாதிரி வரும் இந்த படத்துல வேற மாதிரி வரும் ஒவ்வொரு படத்துல மிலிட்ரியால ஒரு விஷயம் முக்கியமாக தாவணி கனவுகள் அதெல்லாம் சான்ஸே இல்ல இப்படி இந்த விஷயம் கனெக்ட் ஆகுறதால ரொம்ப சந்தோஷம் அவர் வந்து மிலிட்ரியில என்ன செஞ்சா ஒரு காமெடி வரும் அந்த கடைக்கார வந்து டார்ச்சர் பண்ற மாதிரி பிடிக்கிறதுக்கு காசு கேட்டு சைக்கிள் அடக வச்சு சீன் வருகிறோம் அதுக்குள்ளதான் கதை இன்னும் அவர் அவ அடக வச்ச சைக்கிள் தான் இந்த பையன் எடுத்து போயிட்டு ஒரு பிரச்சனை வரும் அவன் எப்படிலாம் கத்துக்கிறான் ஓசை போடுறான் மறுபடியும் அந்த சைக்கிள் போய் வெப்பி விடுறான் அப்போ அவங்க அப்பா அம்மா கிட்ட அவங்க அப்பா கிட்ட மாட்டிக்கிட்டு அந்த அப்பா என்ன பண்றாரு எவ்வளவு சூப்பரா இருக்கும் திருவிழா சமயத்துல நம்ம வந்து பொம்மை எல்லாம் வச்சுட்டு அந்த காசு ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் சில்லரை கட்டிட்டு நம்ம படுற கஷ்டம் அதுவும் நல்லா இருந்தது இந்த பத்து விசா இருபது பிசா ஐம்பது விசா ஒரு ரூபாய் காலன்றது ரொம்ப ரொம்ப கிரேட்டு அது படத்துல காமிச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் நைன்டீன் எயிட்டி அப்படி தானே ரொம்ப சந்தோஷம் கரெக்டா ஆர்ட் டிபார்ட்மெண்ட் ரொம்ப சேகரித்து கொடுத்துருக்காங்க சீனுக்கு செம கிளாப்ஸ் கர்ணன் படம் ஓடுறது இடைவாளையில முருடக்கால அந்த ஸ்லைடு போறது விசில் அடிக்கிறது இதெல்லாம் ரொம்ப ரசிச்சு சார் பாராட்டுகள் படத்தை வழங்கிய அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நீங்க இந்த மாதிரி நிறைய படங்களை கொடுங்க இன்னொரு வேண்டுகோள் தியேட்டர்ல இப்போ ஒரு ஷோ தான் இங்க பிவிஆர்ல வடபாணி போகிற மாதிரில ஒரு ஷோ தான் பத்திக்கு கொஞ்சம் ஷோ காட்சிகள் அதிகப்படுத்தினா இன்னும் சந்தோஷம் பல காரணங்கள் இருக்கலாம் ரசிகர்களுக்காக மக்களுக்காக சினிமா ரசிகர்களாக தான் சினிமா ஏதாவது முடிவு பண்ணி ஒரு நல்ல தியேட்டர் இல்லைன்னா இதை விட வேற தேட்டர் கூட நீங்கள் சொல்லலாம் காட்சிகள் அதிகப்படுத்தி ஒரு தகவல் கொடுங்க சேனல்ஸ் நீங்க எல்லாம் ஹெல்ப் பண்ணுங்க நம்ம நம்ம இப்பதான் தான் பேசுகிறோம் நீங்களாம் நிறைய பேசியிருப்பீங்க இன்னும் இந்த படத்தை ப்ரமோட் பண்ணுங்க எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் எல்லா பசங்களும் பார்க்கணும் ஒரு ஆசை இப்ப கதைக்கு வருவோம் அப்படிப்பட்ட இதுல அந்த சைக்கிள் அவன் திருப்பி எப்படி விடுறான் அவர் அவன் குடிகாரங்கிட்ட இருந்து அவர் எப்படி தப்பிக்கிறாரு இவங்க அப்பா என்ன செய்யறாருன்ற அப்படி கதை அவங்க அப்பா ஏன் சைக்கிள் ஓட்டல நடராஜா சர்வீஸ் ஏன் அவரை கெட்டில் பண்றாங்க அதுக்கு சூப்பரான ஒரு பிளாஷ்பேக் அவங்க ஃப்ரெண்ட் அதுவும் சைக்கிள் தான் அவன் பார்ப்பான் அவ்வளவு சந்தோஷமா இருக்கும் அந்த விஷயம் எல்லாம் பண்ணியிருக்காரு பண்ணிருக்காரு அவர் சொன்ன உடனே இவன் புரிஞ்சுக்கிட்டு சைலண்டா வருது இப்ப பாருங்க அந்த வயசுலேயே அவன் எந்த ஸ்டாண்டர்ட் படிக்கலாம் தெரியாது லீவு நாட்கள்ல வேலைக்கு போற விஷயம் சூப்பரா பதிவு பண்ணிருக்காரு உண்மையில சொல்றேன் நான் அப்படிதான் முதன் முதல் நான் ஒரு இடத்துல கூல்ட்ரிங்க்ஸ் கடையில சோடா பாட்டிலுக்கு அப்பெல்லாம் கோலி சோடா பேமஸ் அந்த ஒரு கூல்ட்ரிங் கடையில் நான் வேலைக்கு ஒரு நாளைக்கு எனக்கு அஞ்சு ரூபாய் தான் சம்பளம் கொடுத்தாங்க அந்த மாதிரிதான் அந்த பையன் சைக்கிள் ஷாப்ல வேலைக்கு போவான் அவர் அப்பா அந்த பாக்கிக்காக நான் வேலை செய்யறேன்னு சொல்லும் போது கிரேட் ரொம்ப சந்தோஷம் அப்படி மாதிரி நினைச்சிட்டு அவ அப்படி பண்ணுவான் அப்புறம் சைக்கிள் கிடக்காரு அவருக்கு அவங்களுக்குள்ள ஒரு பாண்டிங் பழைய சைக்கிள் ரிப்பேர் பண்றது இவன் மறுபடியும் அதை எடுக்க அதுக்காக ஒரு விஷயம் இதெல்லாம் தெரிஞ்சு இவங்க அப்பா அவங்க அப்பா வந்து ஒரு சின்ன மைனஸ் சொல்றது என்னன்னா லாட்டரி சீட் வாங்குவாரு அந்த அந்த காலத்துல லாட்டரி சீட்டு கண்டிப்பா எல்லாருக்கும் லாட்டரி சீட் இல்லாம எயிட்டி சொல்ல முடியாது இல்லாம அதுல ஒரு விஷயம் அவருக்கு அடித்த தோல்வி அப்புறம் சின்ன சின்ன சூதாடுற மாதிரி மரத்துக்கீழே உட்காந்து ஏதோ ஒரு தவறான விஷயம் ஒரு பழக்கம் தீய பழக்கம் மாதிரி அதனால அவருக்கு எழுப்புன்றது அழகா சுட்டி காட்டி சாட்டை வசனம் பாராட்டுக்கள் உண்டில காசு எடுக்கிற விஷயம் எல்லாமே சூப்பர் அப்புறம் அவங்க அப்பா மனசு மாதிரி இந்த பையன் ஒரு செட் ஆஃப் அழகா பண்ணிருப்பான் அதுதான் சில பேருக்கு நம்ம பிடிச்ச விஷயத்த நம்ம கிராமத்துல சேருது எவ்வளவு நல்லா இருக்குன்ற மாதிரி சைக்கிள் சட்டை மாதிரி ஒரு பண்ணிருப்பான் அது அப்படியே கண்ணுல தண்ணி வந்து ரம்யமா அந்த அழகு கவிதை மாதிரி என்னவெனா பாராட்டலாத அவ அதை பார்த்தவன ரெண்டும் சந்தோஷப்பட்டு தான் முடிவு மாதிரி டைலாக்கே இல்லாம ஒரு சீன் போயிட்டே இருக்கும் புது சைக்கிள வாங்கி இந்த நிப்பாட்டி இப்ப சைக்கிள் தான் எனக்கு பெருமாண்வாரு சார் ரொம்ப சந்தோஷம் சார் இங்க இந்த பசங்களுக்கு கேம் என்னன்னா ஒரு பந்தயம் கட்டிட்டு யார் சைக்கிள் ஓட்டுறாங்க அவன் சைக்கிள் வந்து முக்காப்பிடல் போட்டு கால தூக்கி போட்டு சீட்ல உட்காந்து ஓட்டுறது ஒரு பெருமை இருக்கு பாருங்க அதிலையும் ஜெயிப்பான் அவன் அவன் ஃப்ரெண்ட்ஸுக்கு இப்ப அந்த சைக்கிள் கத்துக்கிற விஷயத்துல ஹீரோ ஆயிட்டு பசங்களுக்குள்ள அந்த இவனுக்கு இவன் கிண்டல் பண்ற பையன் அவனுக்கு அவனுக்குற பந்தயம் கட்டிட்டு சேலஞ்ச் பண்ணி ஒரு போட்டிக்கு போறதுல அவன் சைக்கிள் பிரச்சனை வரும் இவன் அவனுக்கு போய் ஹெல்ப் பண்ணிட்டு நட்புக்குள்ள இதெல்லாம் சகஜம் நான் அப்படிலாம் இருக்க கூடாது சொல்றதெல்லாம் சான்ஸா இல்லை நல்ல லெசன் அப்புறம் அவங்க ஒரு இடத்துக்கு போவாங்க உயரமான ஒரு இடம் கோயில காட்டுவாங்க ஒரு பேர் சொல்லுவாங்க மேட்டூர் பக்கத்துல அந்த இடம் ரொம்ப பிரமாதமா இருக்கு ஒளிப்பதிவுக்கு ரொம்ப சூப்பர் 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 க்ளோஸ் அப் ஷாட் சரி லாங் ஷாட்டும் சரி அந்த ஒரு ஆங்கிள்ள காமிச்சிட்டு நம்மளால அதை பாக்குற விஷயம் அந்த பசங்க பாக்குற லுக்கு நாம அங்க இருக்கிற மாதிரி தான் ஃபீல் வருது பாராட்டுக்கள் சார் அப்புறம் வந்து இவங்க ரிட்டர்ன் வரும்போது அவங்களுக்குள்ள ஒற்றுமை இப்படி பண்ண முடியும் இந்த லீவு நாட்கள் இவங்க ஆடுற விளையாட்டு எல்லாமே சூப்பரா இருக்கும் இந்த பயிற்சி நான் வந்து கம்பு கத்துக்க போறது கம்பு சுத்த போறது அப்புறம் சின்ன சின்ன விஷயங்கள் இதெல்லாமே கிராக் பண்றது அப்புறம் பனங்கா பனங்கா வெட்டி சாப்பிட்டவனா அந்த பனங்காவை கட் பண்ணி நம்ம வண்டி ஓட்ட யூஸ் பண்ணுவோம் கிராமத்துல இன்னும் அதுதான் பசங்களுக்கு ஒரு ஜெட்டு மாதிரி வாங்குவேன் ஒரு ரேக்கெட் சொல்றதுல அந்த மாதிரி ஒரு வாகனம் அது ஒரு கம்புல கட்டிட்டு ரெண்டு பனங்காய் ரெண்டு பக்கம் வச்சு நடுவில் ஒரு சப்போர்ட் கொடுத்துட்டு தள்ளி போடுறது இதெல்லாம் சூப்பர் கரெக்டா பண்ணியிருக்காரு டேரக்டர் அதுக்கும் பாராட்டுகள் அப்புறம் கிளைமேக்ஸ்ல சூப்பர் அதுதான் நெத்தி அடின்னு சொல்ற மாதிரி டச்சு பசங்க அப்பாக்கு அந்த அந்த பையன் அந்த அப்பாவுக்கு சைக்கிள் கற்றுக்கூடிய ஒரு விஷயமும் அவரு கெஸ்டான சைக்கிள் ஓட்டுறேன்னு சொல்லிட்டு அழகா நிப்பாட்டுவாரு பாராட்டுகள் சார் கதை வந்து சிறுகதை வந்து ராசி அழகப்பட அதுவும் டைட்டில் அதுக்கும் பாராட்டுகள் டைட்டில் கவனிச்சு பாருங்க நிறைய விஷயம் வரும் குழந்தைகளுக்கு நடிப்பு பயிற்சி கொடுத்தவர் நந்தகுமார் அவருக்கும் பாராட்டுகள் சீக்கிரம் உங்க இன்ட்ரில ரொம்ப எதிர்பார்க்கிறோம் ஆக மொத்தம் படல் பார்க்க வேண்டிய படம் தவற விடாதீர்கள் நிச்சயமா படம் பாருங்க இந்த படத்தை இயக்கிய இயக்குநருக்கு பாராட்டுக்கள் வாழ்த்துகள் அனைவருக்கும் பாராட்டுகள் படக்குழுவினர் மிக மிக முக்கியமாக சிவகார்த்தியன் அவர்களுக்கு பாராட்டுகள் எஸ்கே அந்த பேனர் இதுல கரெக்ட் நின்னு இருக்கு இன்னும் நிக்கும் என்னைக்குமே பாராட்டும் டைட்டில் ஆரம்பிச்சு கிளைமேக்ஸ் வரலாம் அற்புதம் இசை ஜிப்ரான் சூப்பரா படிக்கீங்க சார் வாழ்த்துக்கள் இது போல படங்கள் கண்டிப்பா வரணும் எயிட்டிஸ் மட்டும் இல்ல செவன்ட்டீஸ்லேயே கொடுக்கலாம் தப்பு கிடையாது இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு பசங்க விளையாட்டு மறந்தது ஏன்னா இப்ப செல்போன்ல அப்படி போயிட்டு இருக்கு பசங்க இதெல்லாம் மாதிரி இந்த டைம்ல கொஞ்சம் சைக்கிள் பழக்கம் வந்து சைக்கிள் பயிற்சி உடம்புக்கு நல்லது அது முக்கியமா சைக்கிள் ஓட்டினா எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்ற எல்லாம் நான் சும்மா சொல்லி அதை உங்களை திருப்பி திரு அதையே சொல்லலை சைக்கிள் பழக்கம் நல்லது சைக்கிள் ஓட்டுறது உடம்புக்கு நல்லது ஆஹ் இப்போ டைட்டிலுக்கு வர அதுக்குதான் தான் கரெக்டா கேச் பண்ண எடுத்தாந்தேன் எல்லா படத்துலயும் ஒரு டைலாக் பண்ணிட்டு நமக்கு அவேர்னஸ் கொடுப்பாங்க இந்த படத்துல அதை போடாம ஏன்னா இன்னும் யாரும் செய்யல பாராட்டுக்கள் குடிகாரன்னு சொன்னா குடிக்கிறதோட காட்டுல பாராட்டுகள் டைரக்டர் சார் என்னன்னா டைட்டில் வந்து என்ன சொல்லுவாருன்னா எதெல்லாம் நல்லதுன்றது நான் லைன்ல போட்டுருக்கேன் பாருங்க அவ்வளவு சூப்பரா சொல்லியிருப்பாங்க அதுக்கும் பாராட்டுகள் ஆக மொத்தம் புதுமை பழமையில் புதுமை பழமை விஷயத்தில் புதுமை இந்த நேரத்துல இந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அனைவரும் தியேட்டருக்கு இந்த படத்தை பாருங்க இதுக்கப்புறம் ஓடிடி தொலைக்காட்சி வழியா படம் வந்து தவறாம பாருங்க அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நம்ம தமிழ் சினிமா சிறப்பு தொடரட்டும்